இன்னைக்கு என்ன ஒரு போனியும் ஆக மாட்டேங்குது. கருப்பன் பட்னியை போட்டுருவானா? ஒரு ஆடு ஒன்று வர்ற மாதிரி இருக்கு. ரைட்டு.
சாமி சாமி, 40,000 ரூபா நாய் சாமி காணாம் சாமி, எவனோ ஒருத்தன் தூக்கிட்டாங்க சாமி.
பதேஷ்டப்படாத, நம்ம கிட்ட வந்துட்டு இல்ல, ஊசியா இருந்தாலும் பாசியா இருந்தாலும் கண் மாதிரி கண்டுபிடிச்சு கொடுத்துருவேன்.
சரி சாமி.
சரியா? உக்கார்.
சாமி சாமி, நீ தான் சாமி எப்படியாவது நாயை கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
தம்பி.
சொல்லு சாமி.
உன் நாய் என்ன நாய், டைட்டானிக் கப்பல் தொலைஞ்சு போச்சே, அதை கண்டுபிடிச்சு கொடுத்ததே எங்க பரம்பரைக்காரவுதான்.
ஆ, என்ன சாமி சொல்றீங்க?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சாமி இதெல்லாம் நம்புற மாதிரியா சாமி இருக்கு?
தம்பி, உன் நாயை கண்டுபிடிச்சு கொடுக்கணுமா வேணாமா?
நம்புறேன் சாமி, நம்புறேன் சாமி.
சொப்பன சுந்தரி.
என்னது சொப்பன சுந்தரியா?
வெத்தலையில மை போட்டு பார்க்க போறேன் எங்க இருக்குன்னு. எவ்வளோ நாயை கடத்திட்டு போறாங்க.
எங்க எங்க சாமி போறாங்க? பாரு பாரு, ட்ரெயின்லயா?
ட்ரெயின்ல போகுது நாய். ட்ரெயின்ல போனதுக்கு அப்புறம் கப்பல்ல ஏற போகுது நாய்.
என்ன சொல்றீங்க சாமி?
கப்பல்ல போகுது, கப்பல்ல போகுது.
இதான் பாரு, தடுத்து நிறுத்துங்க சாமி.
இன்னைக்கு நிப்பாட்டணுமா? அவங்க வச்சு.
என்ன சொல்றீங்க?
ஆமா, அதுக்கு முன்னாடி டீ குடிச்சிட்டு இருக்காங்க. தடுத்து ஆகணும், தடுக்கிறேன்.
ஏதாச்சும் பண்ணி தடுங்க சாமி, நாய் வேணும்.
தம்பி, உன் நாயை கண்டுபிடிக்கணும்னா 10,000 ரூபா செலவாகும்.
சொல்லுங்க சாமி.
தகடு கிடுகு அது இதுன்னு எல்லாம் வாங்கி ஆகணும்.
சாமி 10,000 என்ன சாமி, 1000 சேர்த்து கூட தரேன் சாமி. எப்படியா நாயை மட்டும் கண்டுபிடிச்சு கொடுத்துரு சாமி. இந்த சாமி சாமி அந்த பொறு சாமி. டேய் சொல்றா,
ஏய், உன் நாய் பாத்ரூம்ல படுத்து கிடக்குது.
என்னடா சொல்ற?
ஆமாடா. தகடு வாங்க, தகடு வாங்க.
எது இந்த மூழ்கி போன டைட்டானிக் கப்பல் வந்து கண்டுபிடிச்சு கொடுத்தது உங்க பரம்பரை.
ஆமையா?
அந்த காசை கூட
ஏய்யா ஜாமா.
எப்பா இவ டம்மி பூசியாரு.
அதான்டா நீ சொப்பன சுந்தரின்னு சொல்லும் போதே எனக்கு டவுட் ஆயிடுச்சுடா.
சாமி வந்துருச்சு விட்றேன், பாத்துங்கப்பா, வந்துருச்சு விட்றேன்.